Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்ல லஞ்ச் பாக்ஸ்க்கு ஏற்ற சுவையான பட்டாணி உருளைக்கிழங்கு சாதம் தான் செய்ய போகிறோம். ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸே காலி பண்ணிட்டு வந்துடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் ஆஃப் அன் ஹவர்லேயே குக்கரில் செய்கிறதா இருந்தால் இந்த லஞ்ச் பாக்ஸ் உருளைக்கிழங்கு பட்டாணி சாதம் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க, இந்த டேஸ்டியான சூப்பரான பட்டாணி உருளைக்கிழங்கு சாதம் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. வீட்டில் சாப்பாட்டு அரிசியில் தான் நான் இன்றைக்கி பட்டாணி சாதம் பண்ண போகிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பிரியாணி ரைஸ் கூட போட்டுக்கலாம். ஆனால் வீட்டு ரைஸில் தான் பண்ண போகிறேன். ஒரு கப் அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து நைட்டே ஊற வச்ச பச்சை பட்டாணியை 2-3 தடவை வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப கொலைய விட்டுறாதீங்க, இந்த மாதிரி இருந்தால் போதும். அடுத்து பெரிய வெங்காயம் 1, பழுத்த தக்காளியை 2 கட் பண்ணி வச்சுக்கோங்க. புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு உருளைக்கிழங்கை நல்லா தோல் சீவி கட் பண்ணிக்கோங்க. இப்போ அரிசி, பட்டாணி, தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். குக்கர் வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு சமைக்கிற எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கூடவே 2 டீஸ்பூன் நெய் விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லைனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்து 2 பிரியாணி இலை, 2 துண்டு பட்டை போட்டுக்கலாம், 4 கிராம்பு, 2 ஏலக்காய், அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. நீல வாக்கில் நறுக்கின பெரிய வெங்காயம் 1. வெங்காயம் போட்டு நல்ல வெங்காயம் கோல்டன் கலரில் ஆற வரைக்கும் நல்லா வெங்காயம் வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு போட்டு தான் அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அடி பிடிக்காமல் நல்லா வதக்கிக்கோங்க. புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாவையும் போட்டுட்டு வதக்கிக்கோங்க. இப்போ பழுத்த தக்காளியாக 2 தக்காளியும் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு உருளைக்கிழங்கையும் போட்டுக்கோங்க. இது கூடவே வேக வச்சுருக்கிற பட்டாணியும் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. சக்தி மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். காரம் பத்தலைன்னா அரை டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். மசாலா வாசனை போனதும் ஊற வச்சுருக்கிற அரிசியும் இதிலே போட்டுடலாம். அரிசியும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அரிசி இந்த மாதிரி போட்டு வதக்கும் போது அரிசி வந்து நல்லா உடையாமல் நல்லா முழுசு முழுசாக அப்படியே இருக்கும். அதுக்கு தான் இந்த எண்ணெயிலே போட்டு ஒரு செகண்ட் மட்டும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம். அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கரெக்டாக இருக்கும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் இப்போவே செக் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு விட்டு 3 விசில் விட்டுருங்க. பாஸ்மதி ரைஸாக இருந்தால் ஒரு விசில் விட்டால் போதும். இப்போ 3 விசில் விட்டாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், சூப்பராக நல்லா சாதம் வந்து உதிரி உதிரியாக இருக்குது. நல்லா கம கமன்ட்டு பட்டாணி சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க இந்த டேஸ்டியான பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு சாதத்தை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப நல்லா கம கமன்ட்டு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். காலை நேரத்தில் அர்ஜென்ட்டாக நம்ம சமைக்கும்போது குழம்பு வைக்கணும்னு கஷ்டப்பட தேவையில்லை. இந்த மாதிரி நைட்டே பச்சை பட்டாணி ஊற வச்சுட்டு சமைச்சிங்கன்னா அவ்வளோ ஈஸியாக சிம்பிளாக டேஸ்ட்டாகவும் முடிஞ்சிருங்க. உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.